ஓம் சரவணபவ. நண்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. நட்சத்திரங்களின் குணநலன்களையும் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும், அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது, ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள், இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியதுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் 9 கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான். அந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கும், இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்ம சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம். இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள், அதே போல ஒரு இறை வழிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை, விருட்சம், யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதலாக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்துக்கான பலன்களை காணவிருக்கிறோம். மூல நட்சத்திரம் இது கால சக்கரத்தின் 9 என்ற பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. நட்சத்திர அதிபதி வந்து கேது பகவான், ராசி அதிபதி வந்து குரு பகவான். அப்ப குரு கேது என்ற இரு மிகப்பெரிய கிரகங்கள் இணைவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்குது. இந்த மூலம் இயற்கையிலேயே உடல் வலிமை, மன வலிமை அதிகம் காணப்படக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு சரீர பலமும் உழைக்கும் திறனும் அதிகம். அது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் இவங்க பயன்படுவாங்க. ஆனால் வந்து மற்றவர்கள் வந்து இவங்களுக்கு பயன்படுவாங்கன்னா அது மிக குறைவே அப்படின்னு சொல்லலாம். இளமையிலேயே இவங்களுக்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். அதனால பெற்றோர் வந்து இவங்க குழந்தையாக இருக்கும்போது நல்லா கண்ணும் கருத்துமாக கவனித்து வருவதுடன் அவர்களுக்கு நல்ல ஒரு உணவை வந்து ஒரு சத்துள்ள ஆகாரங்களை கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, மூல நட்சத்திரம் வந்து ஆகாது. இப்போ முன்ன பெண்ணுக்கு சொன்னாங்க, இப்போ ஆணுக்கும் சேர்த்து வந்து சொல்லி கொண்டு வராங்க. மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இதில் என்னன்னா இவங்க ரொம்ப குலப்பெருமையை பேசுவாங்க. எங்கள் குடும்பம் அப்படி, எங்கள் பூர்வீகம் அப்படி அப்படின்னு பேசுறதுனாலேயே இதை வந்து அந்த காலத்தில் சொல் வழக்கில் அப்படி சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். மூலம் நட்சத்திரத்தை வந்து மனைவியை ஆக்கி கொண்டவங்கன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அவங்க மனைவிலாம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் இருப்பாங்க. மூலம் வந்து அவ்வளவு சிறப்பு பெற்ற நட்சத்திரம். ஆண் மூலம் அரசாலும், அது ஆணி மூலம் அரசாலும், ஆணி மாதத்தில் பிறந்தவர்கள் அரசாளக்கூடிய தன்மையை பெற்றுப்பாங்க. ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு பலசாலி, உழைக்கும் திறனுடையவர்கள், நல்ல நுண்ணிய அறிவு உடையவர்கள். அதனால அவங்க ராஜாவை போல அரசாளுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பின் மூலம் நிர்மூலம்னா மூலத்தில் வரக்கூடிய நான்காவது பாதம் எப்பேற்பட்ட சிக்கலையும் தீர்த்து அதை நிர்மூலம் ஆக்கிடும், அதை ஃபினிஷ் பண்ணும், அதுக்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கும் அப்படின்னு சொல்றது தான் இந்த நிர்மூலம்ன்றது. நம்ம என்ன பண்ணிட்டோம், சொல் வழக்கிலேயே மருவி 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 மூல நட்சத்திரம் ஆகாது ஆகாதுன்னு நிறைய பேருக்கு 40 வயது வரைக்கும் கூட திருமணம் நடைபெறாமல் இருக்கு. அப்படி செய்யவே கூடாது. இவர்களை வந்து நண்பர்களாக அடைந்தவர்கள் வந்து அவ்வளோ பாக்கியசாலிகள். இவங்க நண்பர்களுக்கெல்லாம் கணக்கு வழக்கு இல்லாமல் செலவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாசம் காரர்கள். இவங்க கிட்ட இருக்கிற பாசம் மாதிரி வேற யாருமே அந்த மாதிரி பாசம் வைக்க முடியாது. பாசம் வச்சுட்டாங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு உயிரை கொடுக்கக்கூடியவர்கள், அந்த அளவுக்கு ஒரு நல் எண்ணம் கொண்டவர்கள். அதனால இந்த மூல நட்சத்திரக்காரர்களை இனிமேலும் வந்து இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மாமனாருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாது இப்படின்னு இந்த ஆயில்யம், இந்த கேட்டை, இந்த மூலம், இந்த மூணும் தான் அது என்னவோ ஒரு பெரிய ஒரு ட்ராஜடியாகவே வருது. இதை தவிருங்க. அனைத்து நட்சத்திரங்களும் 27 நட்சத்திரங்களும் மிக சிறப்பான நட்சத்திரங்களே. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பான செயல்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் இந்த மூலத்தை பற்றி நம்ம சிறப்பாக பார்ப்போம். இவங்க வந்து நிறைய எந்த ஒரு படிப்பையும் ரொம்ப திறமையாக நுண்ணறிவாக செயலாற்றக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்கிறவங்க. இவங்க எப்பேற்பட்ட செயலையும் செய்து முடித்து விடுவார்கள். அவங்க கிட்ட எவ்வளோ பெரிய ஒரு வேலையை ஒப்படைச்சாலும் அவங்க வந்து திறமையாக செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, முகத்துக்கு நேராகவே சொல்லிடுவாங்க. அதனால தான் இவங்க கிட்ட வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து இவங்க வந்து ஒரு நீடிக்க முடியாது. குடும்ப உறவுகள்லையும் சரி, ஒரு தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, இவங்க வந்து பட்டுன்னு மனசில் பட்டதை வந்து சொல்லிடுவாங்க. அதனாலேயே வந்து ஒரு சில இடங்களில் வந்து ஒரு சுமூகம் இல்லாத சூழ்நிலையும் ஏற்படும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவாங்க, வீட்டில் இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவர்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க கற்பூர புத்தி உடையவர்கள், ஆன்மீக நாட்டம், சேவை மனப்பான்மை சிறப்பாக கொண்டவர்கள். நிறைய ஒரு இறை வழிபாடோ, அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும்னா போய் களமிறங்கி செய்கிறதோ இவங்க அந்த அளவுக்கு வந்து செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து கோவப்படுவாங்க. அதே போல் அவங்க வந்து தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளணும்னா எந்த ஒரு செயல்லையும் இறங்கி அவங்க செயல் அங்கே நடைபெறணும் அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து இறங்கி அதில் வந்து ஒரு கஷ்டத்தை பார்க்காம அவங்களுடைய உழைப்பை அதிகப்படியாக போட்டு அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை கொண்டு அவங்க வந்து முன்னுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து குடும்ப உறுப்பினர்கள் மேலேயும் தாய் தந்தை மீதும் மனைவி குழந்தைகள் மேலும் அதிக பற்று கொண்டவங்க. இவங்க வந்து இவங்க செலுத்துகிற அன்பு வந்து இவங்களுக்கு திரும்பி கிடைக்கணும்லாம் இவங்க வந்து எதிர்பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆடை அணிகலன்கள் மீது அதிக கவனம் செலுத்தக்கூடியவர்கள்.
இவங்க எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை சுறுசுறுப்பாக செய்து கொண்டே இருப்பாங்க. வேக வேகமாக செய்கிறதுனால அந்த தொழிலில் கூட ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்காது ஒரு சிலருக்கு செய்யும் பொழுது. அதே போல் பிரயாண நாட்டம் கொண்டவர்கள் நிறைய வந்து டிராவலிங்கில் இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இவங்க சிறு வயதிலிருந்தே உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். பெற்றோருடைய அன்பு வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து கணக்கு வழக்கெல்லாம் சரியாக பார்க்க மாட்டாங்க. அதனால் ஒரு சில நேரங்களில் எவ்வளோ காசு வருது அதை வந்து ஒரு திட்டமிட்டு செலவு செய்யாதனால பின்னாடி ஒரு பொருளாதார பற்றாக்குறையும் இவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றவங்களுக்குலாம் இவங்க வந்து பர்ஃபெக்டாக ஆலோசனை வழங்குவாங்க. ஆனால் மற்றவங்க யாருன்னா ஒரு அட்வைஸ் பண்ணால் இவங்க கேட்குறது வந்து ரொம்ப கஷ்டம் தான், எல்லாம் எனக்கு தெரியுன்ற மாதிரி இருந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க இதில் வந்து பெரிய செல்வந்தர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் இவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்கள சார்ந்தும் ஒரு சிலர் வந்து வாழ்கிறாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து எப்படி வந்து அனுமன் வந்து ராமனிடம் அவ்வளோ வந்து ஒரு பக்தியாகவோ ஒரு அன்பாகவோ அனுசரணையாகவோ இருக்கிறாரோ, இவங்க வந்து ஒரு நல்ல முதலாளி கிடைச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு விசுவாசமுள்ள தொழிலாளியாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் வந்து இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கள்ளம் கவனம் இல்லாமல் இருக்கிறாங்க. ரொம்ப பிடிவாத குணம். இந்த பிடிவாத குணத்தை மட்டும் அவங்க வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்கன்னா ஒரு விட்டு கொடுத்து ஒரு அனைவரையும் கொஞ்சம் நெளிவு சுழிவாக கடந்து வரும்பொழுது அவங்களுடைய இல்வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் என்னன்னா இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். கோபம் வந்துட்டு இவங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது. இவங்க பேசினா ரெண்டு தெருக்கு தள்ளி கேட்கும். அது மட்டும் இல்லை, ஒரு வேலையில் நிரந்தரமாக இருக்க முடியாது. கணவன் மனைவி வாழ்க்கை கூட அவ்வளோ சிறப்பாக இருக்காது. இவங்க செலுத்துகிற அன்பு, இவங்க நடந்துக்கிற இதெல்லாம் மனைவி கிட்ட இருக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன் இவங்களுக்கு இந்த குறைபாடு? அதே போல் இவங்களுக்கு வீடு, ஒரு வண்டி வாகனம்லாம் அவ்வளோ லேசு அமையாது. ஏம்மா இந்த மாதிரி ஒரு குறைபாடெல்லாம் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால், இது செவ்வாயின் கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம். அதனால் இவங்களே வந்து ஒரு சும்மா இருந்தால் கூட மற்றவங்க வந்து இவங்களை வந்து ஒரு வம்புக்கு இழுக்கிறதும் இவங்களை வந்து ஒரு பிரச்சனைக்கு உட்படுத்துறதுலுமே நடக்கும். இந்த செவ்வாயின் கர்ம பதிவு என்னம்மா செய்யும், இது என்ன காரணத்தினால வருது அப்படின்னு கேட்டால், சென்ற பிறவியில் வந்து உடன் பிறந்தவர் சொத்தை வந்து அபகரித்தது, நம்ம ஒருத்தருடைய பூமி வண்டி வாகனத்தை ஒரு சட்டத்துக்கு புறம்பா அவங்க கிட்ட இருந்து அபகரிச்சது. அதே போல் அவங்களுடைய கோபத்தால் ஏற்கனவே உங்களுக்கு அதிகப்படியான கோபம் வரும்னு சொல்லியிருக்கோம். இந்த அதிகப்படியான கோபத்தில் ஒரு திருமணத்தை நிறுத்தினது, ஒரு கணவன் மனைவியை வந்து அவங்களுடைய அந்யோன்யத்தை வந்து பிரித்தது, அது மட்டும் இல்லாமல் ஒரு கோபத்தால் ஒருத்தருக்கு தொழிலை இழக்க வைத்தது, இதெல்லாமே வந்து இவங்களுக்கு செவ்வாயின் கர்ம பதிவாக இந்த பிறவில இவங்க வந்து அனுபவிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு சொந்தமாக ஒரு நிலம் வீடு வாசலே அமையாது. இவங்க வந்து ஒரு கோர்ட்டு கேஸுன்னா அந்த சொத்து விஷயத்துக்கு போனாலும் இவர்களால் ஜெயிக்க முடியாது. அதே போல் உடன் பிறந்தவர்கள்கிட்ட இவங்க விட்டு கொடுத்து போயிடணும். இவங்களுடைய கோபத்தையும் இவங்களுடைய வேகத்தையும் இவங்களுடைய வேகத்தெல்லாம் வந்து இவங்களுக்கு சாதகமாக என்றைக்குமே யூஸ் பண்ண முடியாது. மற்றவருக்காக பயன்படுத்தும் பொழுது இவங்களுடைய வேகம், கோபம், அவங்க ஆளுமை திறன், இவங்களுடைய புத்திசாலித்தனத்தெல்லாம் அது அவங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக யூஸ் ஆகும். இவங்களுடைய கோபத்தால் இவங்களால் எதுவும் சாதிக்க முடியாது. அங்கே இவங்க வந்து திரும்பி என்ன சொல்கிறது, அங்கே இவங்களுக்கு நஷ்டம் தான், தோல்வி கண்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவங்களுக்கு வந்து ஒரு இவங்க பேரில் ஒரு வண்டி வாகனம் வீடுலாம் இருந்தால் கூட அது இவங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். உடன் பிறந்தவரோட வந்து ரொம்ப என்னென்னா ரொம்ப வச்சுக்கக்கூடாது, என்னென்னா என்னன்ற மாதிரி வச்சுக்கணும். அவங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது, அவங்களோட போய் ஒரு சொத்துல பங்கு நான் பிரச்சனை பண்ண போகிறேன், கேட்க போகிறேன்னா போனீங்கன்னா அங்கே எல்லாமே உங்களுக்கு வந்து மைனஸாக நடைபெறும். எது நடக்குதோ அவங்கக்கிட்ட வந்து விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா உங்களுடைய கோபத்தையும் உங்களுடைய ஆக்ரோஷத்தையும் உங்களுடைய ரத்த சம்மந்தப்பட்டவர்கிட்ட வச்சுக்கக்கூடாது. நான் உறவுகளுக்கெல்லாம் அப்படி செய்கிறாங்கன்னா அவங்க யாரும் என்கிட்ட வந்து நான் செலுத்தின அன்பு, நான் செலுத்தின ஒரு பாசம், கருணை, ஒரு கேரிங் எனக்கு கிடைக்கலையேன்ட்டு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா சென்ற பிறவியில் ரத்த சம்மந்தப்பட்ட உறவுக்கிட்ட தான் நம்ம வந்து அந்த ஒரு சரியாக நடந்துக்கல, அவங்களுக்கு ஒரு பாதகமான செயலை செஞ்சதுனால தான் இந்த காலகட்டம் இவங்களுக்கு திருமணமும் சாமானியத்தில் நடைபெறாது. திருமண வாழ்க்கையே இல்லாமலே இருக்காங்க. திருமணம் தடைப்படுது. திருமணம் நடந்தாலும் திருமணத்தை கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை வர்றதெல்லாம் இவங்களுக்கு இதன் காரணமாகவே. அதனால் திருமண வாழ்க்கையில் பெரிதும் விட்டு கொடுத்து போயிடணும். ஒரு நார்மலாக ஒரு லைஃப் ஓடுதா, ஒரு நார்மலாக வந்து ஒரு அடிப்படை தேவைகள் ஃபினிஷ் ஆகி ஒரு அடிப்படையான ஒரு பாசம் இருந்தாலே போதும். ரொம்ப அப்படியே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பற்று வைத்து கண்ணு கருத்தமாக நான் இருக்கேன், நீ அப்படியே என் மேலே பாசத்தை பொழியணும்னா அங்கே ஒரு எமோஷ்னல் பாண்டிங்லாம் ரொம்ப வைக்கும்பொழுது இவங்க அங்கே தோற்று தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் இவங்க என்ன செய்யலாம், ஏன்னா இவங்களுக்கு வந்து தொழிலே வந்து ஒரு இடத்துல தொழில் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கோம். தொழில் கிடைச்சாலும் ஒரு 6 மாதத்துக்கு மேலே நிலைக்க முடியாது. இப்போ இவங்க என்ன பண்ணலாம், அந்த செவ்வாயின் பரிகாரத்துக்கு ஏற்ற மாதிரி அதை சார்ந்த தொழில்களையே இவங்க செய்யலாம். ஒரு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு துறையில் போகிறது, செவ்வாயின் தொழில்களான சிவில் இன்ஜினியரு, ரியல் எஸ்டேட்டு, அதே போல் நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸு, ஆட்டோமொபைல்ஸு, ஒரு கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில், இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், இந்த ஆட்டோமொபைல்லாம் செய்யும்போது இவங்க முதலாளியாகவும் இருக்கணும், தொழிலாளியாகவும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த வேலைகள் வந்து சரியாக போயிடுது. அதே போல் இந்த ரியல் எஸ்டேட்டில் கூட கமிஷன் பேஸாக பண்ணலாம். அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் சொல்லும்போது இவங்க வீடு கட்டி தரலாமே தவிர எங்கள் வீடு கட்டி விற்க முடியாது. வீடு கட்டி விற்றாங்கன்னா அதில் இவங்களுக்கு வந்து நஷ்டம் தான் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். இவங்க பெரும்பாலும் குருடைய வீட்டில் இருக்கிறதுனால போதிக்கும் தொழிலில் இருக்கிறாங்க. இவங்க ஆன்மீகத்துறை, ஜோதிடத்துறை, உபதேசம் செய்யக்கூடிய தொழில்கள், கலை இயக்கியம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இவங்களுக்கு வந்து வருது அப்படின்னு சொல்லலாம். இயற்கை விவசாயம், அக்ரிகல்ச்சர் இந்த ஃபீல்டெல்லாம் இவங்க சிறப்பாகவே இருக்காங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை போனது மாதிரி சொன்ன மாதிரியே வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லையும் இருக்கிறாங்க. அதே போல் இவங்க வந்து கமிஷன், நான் சொன்ன மாதிரி கமிஷன் பேஸ் தொழிலாகவும் இவங்களே போய் வந்து களமிறங்கி முதலாளியும் தொழிலாளியாக இருக்கும்போது சிறப்பாக இருக்குது. அதே போல் யூனிஃபார்ம் போட்ட தொழிலையும் இருக்கிறாங்க. இராணுவம், உங்களுக்கு டாக்டர்ஸ் இதுலேயே ரொம்ப சிறப்பான டாக்டர்ஸு, அதே போல் காவல்துறையிலையும் இவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, செவ்வாயினாலே அங்கே யூனிஃபார்ம் வந்துடும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த யூனிஃபார்ம் போட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இவங்களால் முடிஞ்சதை உதவியை செய்யணும். ஒரு டிராஃபிக் போலீஸ் போனால் இப்போ வெயிலில் இருக்காருன்னா அவருக்கு ஒரு ஜூஸு, அவருக்கு தேவையானது வாங்கி கொடுப்பது. அதே போல் கண்டக்டர், டிரைவர், மருத்துவர், யாரெல்லாம் கூர்க்கா, செக்யூரிட்டி, இவங்களுக்கெல்லாம் முடிந்த உதவிகளை அவங்ககிட்டலாம் இவங்க வந்து ஒரு ஆர்குமெண்ட்டை ஒரு முறைச்சிக்க கூடாது. இப்போ டிராஃபிக் போலீஸ் மேலே போகிறோம், நம்ம லைசன்ஸ் இல்லை, நம்ம கிட்ட ஏதாவது ஒரு ஃபைன்லாம் கேட்குறோம்னா கம்முன்னு கொடுத்துட்டு வந்துடணும். அவர்கிட்ட போயிட்டு அவங்க ஒரு ஆர்குமெண்ட் வச்சுட்டு அவங்களை எதிர்த்து பேசுறதுலாம் நம்ம பண்ணக்கூடாது. அந்த காலகட்டம் நம்ம அவங்களுக்கு அவங்க பேசுனாங்கன்னா கூட நம்ம அந்த இடத்துல கடந்து வரும்போது நமக்கு அந்த கர்மா குறையுது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அவங்களுக்கு உதவி செய்யறதும் அவங்க குடும்பத்தாருக்கு கஷ்ட நிலையில இருந்தால் உதவி செய்யறதும் இவங்களுக்கு செவ்வாயை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த தோஷம் இருக்கும்போது அது சம்மந்தப்பட்ட தொழிலே செய்யும்போது இவங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து ஒரு சிறப்பாக அமைஞ்சிருது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து அரசியல்லையும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறாங்க. அரசியல் சம்மந்தப்பட்ட துறையிலையும் இவங்க வந்து எப்போவுமே வந்து எந்த ஒரு இடத்துலையுமே இவங்க விட்டு கொடுத்து செல்லும்போது இவங்க பெரும்பாலும் வந்து சிறப்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இவங்க வயதில் நண்பர்கள் வட்டாரத்தெல்லாம் பெற்றோர்கள் வந்து கவனித்துக் கொள்ளணும். இவங்க நண்பர் யார், ஏன்னா ஆரம்பத்திலே இவங்களுக்கு வந்து இந்த சுக்கிரதசாலாம் வந்துடும். அவர்கள் நண்பர்கள் யார் என்று அறிந்து இவர்களை கண்ணும் கருத்துமாக இவங்களை ஒரு படித்து ஒரு வேலைக்கு போகிற வரைக்கும் பெற்றோர்கள் கவனித்து கொண்டு வந்தால் இவங்க வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மூல நட்சத்திரத்துடைய பறவை பார்த்தீங்கன்னா செம்பருந்து, மரம் பார்த்தீங்கன்னா மராமரம், விலங்கு பார்த்தீங்கன்னா பெண்ணாய். அதனால் வாயிலா ஜீவன்களுக்கு உணவளிப்பது ரொம்ப சிறப்பு. இவங்க பெரும்பாலும் உடல்நிலையை நம்ம சிறப்பாக பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். விட்டமின்ஸ் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது, அது மட்டும் இல்லாமல் இயற்கையான முறையில் விளைவித்த காய்கறிகள் பழங்களை வந்து உட்கொள்ளணும். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், அதே மாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷனு, ஃபைல்ஸ் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இவங்க அதிகப்படியாக பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லலாம். விட்டமின் குறைபாடுகள்லாம் வரும், கவனம் தேவை. தசைப்பிடிப்பு, மூட்டு வலி, உடல் உஷ்ண நோய்கள் வரும். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து நீர் அதிகம் குடிக்கணும். நீர் அதிகம் குடிக்காதனால ஸ்கின் வந்து ஒரு ட்ரைனஸ் ஆகுறது, தேமல் வர்றது, அதெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். ஹார்மோன் குறைபாடெல்லாம் பெண்களாக இருந்தால் ஹார்மோன் குறைபாடெல்லாம் ஏற்படும். அதில் வந்து ரொம்ப கவனம் தேவை. உடல்நல திருப்பி இது ஒரு மூணாவது தடவை சொல்கிறேன், உடல்நிலையில கூடுதல் கவனம் தேவை. அந்த உடல்நல மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளணும். இவங்க பெரும்பாலும் வந்து எந்த துறையில் இருந்தாலுமே நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ரிட்டையர்ட் ஆகிட்டா கூட திருப்பி ஒரு தொழிலை செய்து ஒரு சுய தொழில் ஆரம்பித்து அதுலேயும் முன்னுக்கு வந்துடுறாங்க. சும்மா இருப்பது கிடையாது அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்க குழந்தையாக இருந்து வளர்ந்து கொண்டு வரும்பொழுது அவங்க குடும்பம் வந்து ஒரு நல்ல கிரகங்களும் சிறப்பாக இருக்கிற நேரத்தில் குடும்பம் வந்து ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் ஒரு முன்னேற்றத்தையும் காணுது அப்படின்னு சொல்லலாம். சிற்றின்ப நாட்டம் உடையவர்கள். பெற்றோர்கள் பள்ளி படிப்பு முடித்து வாலிப வயது வரும் வரை கொஞ்சம் கவனமாக இவங்களை பாதுகாத்து அரவணைத்து வந்தாங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அவங்கக்கிட்ட பழகி இவங்க கோவத்தையும் கொஞ்சம் வந்து அவங்களும் கொஞ்சம் அனுசரித்து போயிடணும். இந்த நட்சத்திரத்தில் நம்மளுக்கு குழந்தை பிறந்திருக்கா, அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் வந்து அரவணைத்து அவங்கள வழிநடத்தி வரும்பொழுது இவங்க சிறப்பாக அந்த வாழ்நாளை கடந்து வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். மூல நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசாபுத்தியை கடந்து வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசாவே கேது தசா தான். இந்த கேது 7 வருடம் இருக்கும். இந்த கேது சிறப்பாக இருக்கும்பொழுது பெற்றோருடைய அதிகப்படியான அன்பு, அரவணைப்பு, ஒரு பால்ய பருவம் மிக சிறப்பாகவே இருக்கும். கேது சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் உடல்நல கவனம் தேவை. ஏற்கனவே நம்ம முன்னாடி பதிவுகளில் வந்து அழுத்தி சொல்லியிருக்கிறோம், உடல்நிலையில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வரக்கூடியது இந்த சுக்கிர தசா. இந்த சுக்கிர தசா தான் இவங்க வந்து சிறப்பாக கடந்து வரணும் இந்த கேது நட்சத்திரக்காரர்கள். அதுவும் மூலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மூலம் சுக்கிரன் சிறப்பாக இருக்கும் பொழுது அது சிறப்பான லக்னங்களில் பிறந்து இந்த சுக்கிரனும் சிறப்பாக யோகராக இருந்து பலம் பெற்று இருக்கும்போது இந்த சுக்கிரன் அதிகப்படியான ஆற்றலையும் செல்வத்தையும் இவங்களுக்கு படிப்பறிவையும் ஏற்கனவே வந்து யாருக்கும் புலப்படாத விஷயங்கள்லாம் இவங்களுக்கு புலப்படும். இன்ட்யூஷன் பவர் இவங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு கொண்டவங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பீடாக வந்து கிரகிக்கக்கூடியவங்க. என்ன சொல்கிறது, ஸ்பீட் லேர்னர்ஸ்ன்னு சொல்லலாம். அதனாலே இவங்களுக்கு ஞாபகத்திறன் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு சின்ன வயதுலேருந்தே இந்த உடற்பயிற்சி, யோகா, அதே போல் இந்த மந்திரங்கள், ஜபங்கள் கற்றுக் கொடுக்கணும். இவங்க அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக வருவாங்க. இவங்களுக்கு நல்ல படிப்பு, தொழில், திருமணம் இதெல்லாம் அந்த சுக்கிரன் சிறப்பாக இருக்கும்போது நடந்துடும். எப்படி வரும்? 7 வயசுல வரும் சுக்கிர தசா, 20 வருடம், 27 வயது. இதுதான் வந்து ஒரு லைஃபுக்கு வந்து ஒரு பேஸ்ன்னு சொல்லலாம் அந்த காலகட்டம். இந்த சுக்கிரன் சிறப்பாக இருக்கும்பொழுது இவங்க ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் போய் அமையிறது. இவங்க லவ் பண்ணாலும் சரி, பெற்றோராக பார்த்து வைத்தாலும் சரி, இவங்க திருமண விஷயத்தில் மிக சிறப்பாக முடிவெடுத்து அந்த திருமண வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். தொழிலும் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிரும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள், சுப செலவுகள் இதெல்லாம் நடக்கும். இவங்க நல்ல ஒரு கல்வி கிடைக்கிறது, நல்லா போய் இவங்க அமர்ந்துடுறது, லைஃப்பில் வந்து இவங்க ஸ்டாண்டர்ட் ஆகிடுவாங்க இந்த சுக்கிரன் சிறப்பாக இருக்கும்போது. இதே இந்த சுக்கிரன் சிறப்பு இல்லைன்னா பொருளாதாரம், பள்ளி கல்வி, தொழில் தடைபடுறது, சிற்றின்ப நாட்டத்தினால லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மனம் வெக்ஸ் ஆகிடுறது, நண்பர்கள் தீயா நட்பு கூடா நட்பு கேடாய் விளையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த தீய பழக்க வழக்கங்களில் மாட்டிக்கிறது, இவங்க வாழ்க்கை வந்து ஒரு மைனஸ் ஆகிடுறது, இதெல்லாம் வந்து இந்த சுக்கிரன் சிறப்பு இல்லாத போது. அப்போ இந்த சுக்கிர தசாவை சிறப்பாக கடந்து வரணும். பெற்றோர்கள் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு யார், நம்ம பிள்ளை எங்கே போகிறான் வரான்ற ஒரு கண்காணிப்பில் அவங்களுக்கு தெரியாமையே கண்காணிக்கணும். அதுக்காக வந்து அவங்கள 24 மணி நேரமாக நான் அன்பால் ப்ரொடக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு கடுமையாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இவங்களை டேக்கிள் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது இந்த சுக்கிர தசால ரொம்ப நெளிவு சுழிவாக இவங்களை டேக்கிள் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். பெற்றோருடைய உதவியும் பராமரிப்பும் இவங்களுக்கு அதிகம் தேவைப்படுது சுக்கிர தசால அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து வரக்கூடியது சூரிய தசா. 6 வருடம் 27 வயதில் வர 33 வயது வரைக்கும் சூரிய தசா. இந்த சூரியன் சிறப்பாக இருக்கும்பொழுது இவங்க வந்து அவங்களுடைய திறமை ரொம்ப வெளிப்படும். இதே ஒரு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கிறது. இல்லை இது வரைக்கும் ஒரு படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிறாங்க சுக்கிரன்லாம் சிறப்பாக இருக்கும்போது இல்லை அப்படின்னும் போது இந்த சூரிய தசை அவங்க லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டாண்டர்டை கொடுக்கும். அவங்களுக்கு ஒரு படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிறது. அதே போல் அரசு வேலையாக இருந்தாலும் இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் இவங்க எல்லா துறையிலையுமே வந்து ஜொலிக்கக்கூடியவங்க. ஒரு ஹெச்ஆரா, ஒரு கம்ப்யூட்டர் ஃபீல்டாக, அதே போல் ஒரு உடற்பயிற்சி ஆசிரியராக, ஏன்னா குரு மாதிரி போதிக்கும் தொழிலையும் செய்வாங்க. எந்த ஃபீல்டில் இருந்தாலும் இவங்க கலந்து இருக்கக்கூடியவங்க, அவங்க கஷ்டப்பட்டு உழைத்து அவங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடியவங்க. என்ன தொழில் அவங்களுக்கு அமைஞ்சிடணும், அதில் தான் அவங்களுக்கு போராட்டம், அதை ஸ்ட்ரகிள் பண்ணி அவங்க வரணும். சூரியன் சிறப்பாக இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு சிறப்பான இடத்த கொடுத்துருது. ஒரு நிரந்தர வருமானத்தையும் ஒரு நிரந்தர தொழிலையும் ஒரு தொழிலை ஒரு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்தது. இதே சூரியன் சிறப்பு இல்லைன்னா ஒரு பெற்றோருடைய சைடில் ஒரு பிரச்சனை, அவங்களுடைய ஒரு ஹெல்த்து வெல்த்து எல்லாம் ஒரு சிரமத்தையும் கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடியது சந்திர மகாதசை. இது 10 வருடம் 33 வயதுல வரும், 43 வயது வரைக்கும் இருக்கும். இந்த சந்திரன் உங்க கர்மாவை கழிக்க வைக்க போகுது, உங்க கர்மாவை நீக்க வைக்க போகுது. இந்த சந்திரன் சிறப்பாக இருக்கும்பொழுது நீங்க இது வரைக்கும் நம்ம என்னென்ன தப்பு பண்ணோம் அப்படி இனிமே வந்து நம்ம அந்த தப்பை செய்யாம நம்ம வாழ்க்கையை ஒரு நெறிப்படுத்தி எடுத்துட்டு போயிடணும், மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு போயிடணுன்ற ஒரு தெளிவை கொடுத்துரும். இதே இந்த சந்திரன் சிறப்பா இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு முடிவெடுக்கிறதுல ஒரு தெளிவில்லாத நிலை, அதே போல ஒரு மன ரீதியாக ஒரு மன அழுத்தம், ஏற்கனவே உங்களுக்கு மன அழுத்தம் வரும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதே ஒரு சந்திரன் ஒரு கேதுவோட சேர்ந்து இல்லை ஒரு மறைவிடங்களில் இருந்து ஒரு அசுப தொடர்பு பெற்று மைனஸாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு ரொம்ப வந்து அந்த சந்திர தசையில் ஒரு குடும்பத்தில் ஏற்கனவே திருமண லைஃப்பில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்லியிருக்கோம். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் ஆகிறது, இல்லை உறவுகள் விட்டு பிரியறது, இல்லை இவங்க மனதளவில் பாதிக்கிறது, இவங்களுக்கே ஒரு உடல் நல குறைபாடு வர்றது, இதையெல்லாமே காட்டிடுறாரு இந்த சந்திரன் சரியில்லாத பொழுது. இதே இந்த சந்திரன் சிறப்பாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு கர்மாவை எப்படி கழிச்சுக்கணும், நமக்கு எடுத்துட்டு அந்த கர்மா என்ற வழியையும் காட்டிடுறாரு. இந்த சந்திர தசா ஒரு ஸ்டபனா இருக்கிறதுல ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து இவங்களுக்கு காணப்படுது. காலையில யோசனை பண்றது சாயந்தரம் மறந்துடுது அவங்களுக்கு. அவங்க என்ன பண்றோன்ற ஒரு இதில் இருக்க மாட்டாங்க. இந்த காலகட்டம் வந்து இவங்க வந்து நிலவு ஒளியில இருப்பது, பௌர்ணமி தோறும் நிலவை வழிபடுவது, சித்தர்கள் ஜீவசமாதி குகைக்குள்ள இருக்கிற சித்தர்களை போய் வழிபடணும். அவங்களெல்லாம் இவன் கையில பிடிச்சி வச்சுக்கணும். வைக்கும் பொழுது ஒரு குருவை இவன் கையில பிடித்து வைத்துக் கொள்ளும்போது இந்த சந்திர திசையை ரொம்ப அழகாக கடந்து வந்துடலாம். பயம் வேண்டாம். எல்லாமே கிரகங்கள் ஒரு மைனஸை வச்சாலும் கடவுள் அங்கதான் அதுக்கு விமோச்சனமும் கொடுத்துருக்கான். அதற்கு நம்ம என்ன வழிபாடு செய்து நம்ம வரணும் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கொள்ளணும். அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து உங்களுக்கு செவ்வாய் தசா 43 வயதுல வரும், 7 வருடம் 50 வயது வரைக்கும் பூமி யோகம், லைஃப்ல வந்து ஒரு செட்டில் ஆகக்கூடியது இந்த காலகட்டம். ஒரு சொத்து, வண்டி, வாகன சேர்க்கை, தோட்டம், துறவு இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய வலிமை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய ஆன்ம பலம், உங்கள் புத்தி பலம், உங்களுடைய சாமர்த்தியம், சாதுரியம் எல்லாமே உங்களுக்கு நம்மளுக்கு இவ்வளோ இருக்கான்னு உங்கள் பலத்தை நீங்களே உணர்வீங்க. ஆஞ்சநேயருக்கு அவர் பலம் தெரியாதா, மற்றவங்க சொன்னாதான் தெரியுமா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் அனைவருக்காகவும் பயன்படக்கூடிய பயங்கரமான பலம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த பலத்தை நீங்கள் அறிய மாட்டீங்க. அந்த பலம் என்ன என்பதை உங்களுக்கு இந்த செவ்வாய் தசை வந்து காட்டி கொடுத்துரும். உங்களுடைய நாலேஜ், உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, உங்களுடைய தெளிவு, உங்களுடைய தைரியம் இதெல்லாம் கொடுக்கறது வாழ்க்கையில் ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய நிலை, ஒரு பிள்ளைகளுக்கான ஒரு தேவை, ஒரு குடும்பத்துக்கான ஒரு தேவை. இது வரைக்கும் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனைலாம் இருந்தால் கூட இந்த செவ்வாய் சிறப்பாக இருக்கும்போது ஒரு குடும்பத்தில் இப்போ தாங்க ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகி உட்கார்ந்துருக்கிறேன், சொந்த வீட்டில் இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தேன், இப்போ ஒரு சொந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய நிலையை அந்த செவ்வாய் கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் வரக்கூடியது ராகு தசா. உங்களுக்கு 50 வயதுல வரும், 18 வயது வரைக்கும், 68 வயது வரைக்கும் பெரிய தசா. ராகு சிறப்பாக இருந்தாருன்னா ஏக்தம் ரெட்டிப்பு டபுள் மடங்காக கொடுத்துருவாரு. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத செல்வம், சேமிப்பு, ஆளுமை திறன், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறது, உங்களுடைய லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். சுகபோகத்தையும் கொடுத்து அதை அனுபவிக்கவும் வச்சிருவாரு. அதுக்கான ஒரு லைஃபுக்கான ஒரு பாதையும் காட்டிடுவார் அப்படின்னு சொல்லலாம். இதே இந்த ராகு சிறப்பு இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் அனைத்துலையுமே கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு நம்ம இந்த காலகட்டம் எடுத்துக்கலாம். எல்லாமே கொஞ்சம் ரொம்ப ஷேக் ஆகிடும் அந்த காலகட்டம். இந்த ராகு சிறப்பு இல்லாத போது ரொம்ப கவனம் தேவை. வாயிலா ஜீவன்களுக்கு உணவளித்து இறை வழிபாட்டுடன் அந்த காலகட்டம் நீங்கள் கவனமாக கடந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து குருதசா. குருதசா வந்து 68 வயதில் வரும். அது 16 வருடம், அப்போ 84 வயது வரைக்கும். இது வரைக்கும் லைஃப்பில் வந்து இப்போ ராகுதசா முன்னாடி வந்த ராகுதசா சிறப்பாக இருந்து உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு பெரிய ஒரு படிப்பணி நல்லா இருக்கும்போது உங்களுக்கு நிறைய செல்வத்தையும் கொடுத்து உங்களுக்கு நல்லா உங்களுக்கு சுகபோகத்தையும் கொடுத்து வாழ்க்கையில் பல அனுபவங்களையும் கொடுத்துருவார் ராகு. அது நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு சுகபோகத்தை கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு தெளிவையும் கொடுப்பாரு. சரியில்லாத போது ஒரு உறவுகள் பிரிவு, ஒரு சொந்த பந்தங்கள் கிட்ட இருக்கிற அவங்களுடைய சுயநலமான குணங்கள்லாம் அந்த காலகட்டம் ராகு காட்டி கொடுத்துரும்.
இந்த குரு தசால உங்களுக்கு என்ன பண்ண போகுது, அந்த ராகு தசால ஏற்பட்ட ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாம் ஒரு சிலருக்கு வந்து ராகுவும் சிறப்பாக இருந்து குருவும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதுன்னா நாணம் முக்தி மோட்சம் என் வாழ்க்கையை மற்றவங்களுக்காக அர்ப்பணிக்க போகிறேன்ற ஒரு தெளிவையும் கொடுத்துரும். இது நாள் வரைக்கும் நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் வச்சு அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்ல போகிறேன், ஏன்னா இந்த குருவுடைய வீடு இல்லையா, வழிகாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்ல போகுது. இதே வந்து இந்த குரு சிறப்பு இல்லைன்னா என் வாழ்க்கையில் வந்து ஒரு விரக்தி, நான் எதுக்கு வாழ்கிறேன் அப்படின்னு ஒரு சன்னியாசி மனப்பான்மையும் கொடுத்துரும். இந்த ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் தான் டேக்கிள் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இதே இந்த குரு சிறப்பாக இருக்கும்பொழுது எதிர்பார்ப்பை வந்து குறைச்சி கொண்டு மற்றவர்களுக்கு வந்து நம்ம இறைவனுடைய பாதார விந்தம் தான் நம்மளுக்கு வந்து நிதர்சனம் அப்படின்னு இந்த குருவில் வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் கற்ற பாடங்கள்லாம் வைத்து நீங்கள் தெளிவாகிட்டு வந்துடுவீங்க. இதே வந்து குரு சிறப்பாக இருந்தாருன்னா உங்கள் பிள்ளைகள் உங்களை கவனித்துக் கொள்வது செய்வது இதெல்லாமே இருக்கும். குரு சிறப்பு இல்லைன்னா ஒரு விரக்தி மனப்பான்மை ஏற்பட்டு நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது, அவங்களுக்கு நான் வழிகாட்டுறேன், நீங்களே இறங்கி வந்துருங்க. ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்காக தான் உங்களுடைய திறமை, உங்களுடைய பலம், உங்களுடைய வேகத்தெல்லாம் மற்றவங்களுக்காக பயன்படுத்தும் போது தான் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. நான் எப்படி இருப்பேன், நான் எப்படி வாழ்வேன், நான் எப்படி இருக்கிற வாழ்க்கையை கடந்துடும் அப்படின்னு உங்களுக்குன்னு நினைக்கும் போது இந்த வாழ்க்கை உங்களுக்கு பாசிட்டிவாக செயல்படாது. நீங்கள் மற்றவங்களுக்காக வாழும்பொழுது தான் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகும். ஏன்னா உங்களுக்கு தெய்வத்தை, உங்களுக்கே ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். தெய்வத்தை போய் சீக்கிரம் வந்து அவங்க அடையக்கூடியவங்க, தெய்வ நிலையை அடையக்கூடியவங்களும் அந்த தெய்வத்துடைய அருளையும் உணரக்கூடியவங்களும் நீங்கள் தான். சாதாரண மனிதனுக்கு அறிவுக்கு புலப்படாத விஷயங்கள்லாம் உங்களுக்கு புலப்படணும்னு சொல்லியிருக்கிறேன். வாழ்க்கையில் வந்து ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. மண்ணில் பிறக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் உங்களால் முடிந்த அன்பு, உங்களுக்கு பொருளாதார உதவியா இல்லை அவங்களுக்கு நம்மளால் ஒரு உடல் உதவியா அனைத்தையும் நீங்கள் வந்து தரும்பொழுது தான் உங்களுக்கு இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் அது லவ் மேரேஜாக இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையிலையோ உறவுகள் மீதோ நீங்கள் எந்த பற்றும் வச்சுக்காதீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் எல்லா வாழ்க்கையில் ஒரு திருமண விஷயத்துக்கு வழிகாட்டுங்க. ஒரு இடம் வாங்க போகிறாங்களா அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுங்க. ஒரு வண்டி வாகனம் வாங்குறாங்களா அவங்களுக்கு போகக்கூடிய பாதையை சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ உங்கள் வாழ்க்கையை கடக்கிறதுக்கு அதெல்லாம் நீங்கள் மற்றவருக்கு வழிகாட்டும் பொழுது நீங்கள் சிறப்பாகவே இருப்பீங்க. ஏற்கனவே உங்களுக்கு செவ்வாயின் கர்ம பதிவு வேறு இருக்குது. ஒரு தொழிலுக்காக அலையிறாங்க, நீங்கள் அதுக்கு வழிகாட்டுறது, இல்லை சகோதரருக்கு ஒரு நலிந்த சகோதரர் இருக்கிறாரு அவருக்கு உதவி பண்ணுறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த தசாபுதியில் ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த சுக்கிர தசாவை சிறப்பாக கடந்து வந்துட்டீங்கன்னா மற்ற அந்த சூரியன் சந்திரன் மற்ற செவ்வாய் ராகு குரு இதெல்லாம் உங்களுக்கு இருக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு லைஃப் ரொம்ப சிறப்பாகவே கடந்து வர்றீங்க. ஒரு சிலருக்கு தான் அந்த காலகட்டங்கள் சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் திருமண வாழ்க்கையிலையும் உறவுகளையும் கடமையை செய் பலனை எதிர்பாராதேன் நீங்கள் கடந்து வரும்போது உங்களுக்காக இல்லாமல் பிறருக்காக நீங்கள் வாழும்பொழுது உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுடைய பலம் அனைத்தையும் பிறருக்காகவும் சமுதாயத்துக்காகவும் அனைத்து ஜீவராசிக்காகவும் நீங்கள் செயல்படுத்தும் பொழுது நீங்கள் உங்களுக்கு நல்லது தானாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூல நட்சத்திரக்காரர்கள் இவங்களுடைய வாழ்நாளில் என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பிரசித்தி பெற்ற அனுமன் ஸ்தலங்கள், விநாயகர் ஸ்தலங்கள்லாம் சென்று வழிபடுவது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து கருங்காலி மரத்தை வந்து நட்டு வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு செங்கருங்காலி ஒரு துண்டு இவர்களுடன் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. கசாப்பு கடைக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து தேவையான உணவு வாங்கி தரும்பொழுது உங்களுக்கு பர்த்டே, எங்களுக்கு கல்யாண டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கிஃப்டோ இல்லை சாப்பிட்ற பொருளோ அவங்களுக்கு கொடுக்கும்பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு கிரக ஆக்டிவேஷனாக அமையும். இதையும் தாண்டி வள்ளலாகிய முருகப்பெருமான் செவ்வாயின் கர்ம பதிவு கொண்டது. அதனால மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஆலயத்தில் சென்று நீங்க தீபம் ஏத்தாட்டி கூட அந்த தீபம் ஏற்ற தேவையான தூய்மையான நல்லெண்ணெயை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப அந்த கோயிலில் இருக்கிற பிரகாரங்கள் ஒளிர மாதிரி உங்களுக்கு வாழ்நாள் பிரகாசிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கோயிலில் தீபங்கள் ஏற்றுவதற்கு நீங்களே வந்து மற்றவங்க கிட்ட வாங்கி இந்த எண்ணெயை வந்து ஸ்பான்சர் பண்ணுவதும் அந்த தீபம் எரியிற மாதிரி நீங்கள் அதற்கான செயல்களை செய்யும்போது உங்கள் வாழ்க்கை மிக பிரகாசமாக பிரகாசிக்கும். இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வெட்டிவேர் மாலையை முருகனுக்கு சாற்றி 2 மாலை எடுத்துகிட்டு போங்க. ஒன்று அவருக்கு போடுங்க, ஒன்று நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வாங்கிங்க. உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். எதிலும் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் விலகும். கருட காயத்ரியை வாழ்நாள் முழுவதும் சொல்லுங்க. சொல்லும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண்ணுக்கு தெரியாத தோஷங்கள் நீங்குவதுடன் தடை தாமதங்கள் நீங்கி நீங்க வாழ்நாளில் வெற்றியை மட்டுமே சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஜீவ சமாதி வழிபாடு வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு குருவை பின்பற்றி கொள்ளும் பொழுது உங்க கர்மாவை அவர் வந்து டோட்டலா போக்கிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற அன்னதானத்தை தாராளமாக செய்யுங்க. சாம்பார் சாதம் நைவேத்தியமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு பன்னீர் வாங்கி தந்து அந்த அபிஷேகம்லாம் இருக்கிற வரைக்கும் இருக்கணும். இளநீர்லாம் வாங்கி தரலாம். உங்களுடைய கோபம், அதிகப்படியான கோபம்லாம் அந்த பன்னீர் அபிஷேகம் பண்ணும்பொழுது அதை நீங்கள் இருந்தும் பார்க்கும்பொழுது அந்த நறுமணத்தை நீங்கள் நுகரும் பொழுது அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். அந்த கோபம் வேகம்லாம் உங்களுக்கு மைனஸ் ஆகாமல் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். பிறருக்காக தன்னை உடைய சுயநலத்தை மறந்து பிறருக்காக நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். யூனிஃபார்ம் போட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் இயன்ற முயன்ற அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் ஏற்படக்கூடிய உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு எதனா ஒரு தேவைப்படுற சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்களே முன் வந்து செய்யுங்க. யார் யாருக்கு என்னென்ன உதவிகள் தேவைப்படுதோ அந்த மாதிரி உங்களுடைய ஆன்ம பலத்தையும் ஆத்ம பலத்தையும் சரீர பலத்தையும் பயன்படுத்தும் பொழுது எப்படி ஆஞ்சநேயருக்கு அவர் பலம் தெரியாதோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் பலம் தெரியாது. அப்படி நீங்கள் பிறருக்காக தன்னலம் கருதாமல் வாழும்பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் கண்ணுக்கு முன்னாடியே பார்க்கலாம். உங்கள் நலத்தை கைவிடுங்க, பிறர் நலனை கையில் எடுக்கும்பொழுது உங்கள் வாழ்வை மிக சிறப்பாக இருக்கும். இதை பின்பற்றி பாருங்க, உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடியே தெரியும் நீங்கள் அடையக்கூடிய மாற்றங்கள்லாம். மூல நட்சத்திரத்தோடு இந்த எண்ணியல் எப்படி சிறப்பாக பயணிக்குது அப்படி பார்க்கும்பொழுது மூல நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம் ஆகும். கேதுவிற்கு எண்ணியல்ல 7ஆம் எண் தரப்பட்டிருக்குது. இந்த 7ஆம் எண்ணுக்கு 2 நட்பு எண்கள் இருக்கு, அது 2 3. இந்த கேதுவின் நட்சத்திரமான மூலத்தோடு இந்த 2 3 7 வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது வந்து அவங்க பிறந்த தேதி, கிழமை, நாள், நட்சத்திரம், ராசி, லக்னம், ஓரை, நேரம், இல்லை இதோட கூட்டு எண்ணாக இந்த 3 எண்களும் சிறப்பாக வரும். இந்த எண்ணில் பிறந்தவர்கள் தான் இவர்களுடைய நண்பர்கள், சோல்மேட், உறவினர்களாக இருப்பர். இவங்க தான் வாழ்நாள் முழுவதும் கடந்து வருவாங்க. இவங்க கூட இருந்து இவங்க பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்வில் வந்து இவங்க கதவு எண், இவங்க வண்டி எண், இவங்க என்கேஜ்மெண்ட் டே, இவங்க திருமண டே, இவங்க குழந்தைகள் பிறந்த தினம், அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் இந்த எண்கள் இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையிலும் சாதகமற்ற சூழ்நிலையிலும் அனைத்து ஈவெண்ட்டுகளையும் இவங்களை பின்தொடர்ந்தே வரும். இதை நீங்கள் அவங்க இப்போ பொருத்தி பார்க்கும்பொழுது அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். இந்த எண்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தர பாக்கியத்தைப்பட்டிருக்கு என்பதை அறிந்து உங்களுடைய தொழில், உங்கள் பொருளாதாரம், உங்களுடைய உறவுகளுக்காக நியூமராலஜி படி நடைபெறவிருக்கும் தசாபுத்தியும் கருத்தில் கொண்டு ஒரு பெயரை சிறப்பாக வைத்து செயல்படுத்தும் பொழுது அவ்வளோ அமேசிங்காக உங்கள் வாழ்நாளில் சிறப்பான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 7ஆம் எண் என்று சொல்லும்பொழுது 7, 16, 25, 2 என்று சொல்லும்பொழுது 2, 11, 20, 29, 3 என்ற எண் சொல்லும்பொழுது 3, 12, 21, 30. இந்த எண்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து தொடர்ந்து பயணித்துக் கொண்டே வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எண்கள் வந்து எப்படி மேஜிக் செய்யணும், அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் வந்து அதிகப்படியாக நடப்பதற்கும், உங்களுக்கு சாதகமில்லாத சூழ்நிலையில உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு கடையமாகவும் இந்த எண்கள் செயல்படும். அதனால இந்த எண்களும் இந்த கிரகங்களும் இணைந்து ஒரு ஜாதகருடைய வாழ்வுல வந்து பலவிதமான சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தோடு நீங்கள் இணைத்து பார்த்தும் போது அவ்வளோ அமேசிங்காக இருக்கும்னு சொல்லலாம். இந்த பதிவில் வந்து உங்களுக்கு மூல நட்சத்திரத்துக்குரிய தசாபுத்தியில ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் அவங்க என்ன மாதிரியான பலன்கள் வந்து காணுவாங்க என்பது தெளிவாக கூறப்பட்டிருக்குது. அன்பர்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தோடு இதனை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். 4 பாதம் என்பதனால வயதோட்ட மாறுபாடு காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் அந்த கிரகங்கள் சிறப்பாக இருந்ததுன்னா நற்பலன்கள் அதிகமாக இருக்கும். சாதகமில்லாத நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீங்க. ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் நடக்கக்கூடிய பலன்கள் சீராகவும் சிறப்பாகவே இருக்கும். இந்த பதிவில் சொல்லியிருக்கின்ற எளிமையான ஆன்மீக வழிபாடு பரிகாரங்களை பின்பற்றி வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.